ராமு என்ன? ஆ? ராமு என்ன? இந்த இங்கே பாரு. இந்த ஏல ராமு இங்கே பாரு. வேணுமா? ஆ? ராமு இங்கே பாரு. வேணுமா? வேணுமா? இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு. ஆ? அதெல்லாம் கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது. இந்த ஆளே ராமு இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு. வேணுமா ராமுக்கு? வேணுமா? இந்த டைகர் வா. சூடாக இருக்குது, அதனால குடிக்க மாட்டேங்காங்க. டைகர் வந்துட்டாங்க. ஏய், குடிக்க விட மாட்டான் பாருங்க டைகரை. எப்போதுமே அப்படி அப்படியே இடித்து தள்ளுவான். நான் அந்த பாலை ஆத்திரேன்னு தாம்மா உங்களுக்கு கொடுக்கணுமா, அதனால் கேட்காங்க. நீ இந்த சைடு வா வா. இது ஒரு பயந்தாரி, வாங்க. ஏல குடி வா. ஆப்போசிட்டில் இருந்தால் தான் குடிக்க முடியும். டைகருக்கு ஆப்போசிட், இந்த ராமுக்கு ஆப்போசிட்டில் தான் டைகர் நின்னா குடிக்க முடியல, குடிக்க விட மாட்டான். பார்த்தீங்களா? காளி இந்த ராமு தான் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பான். தட்டு இருக்கட்டும்.